Muthu மீனாவை ஆட்டி படைத்த மனோஜுக்கு ஏற்பட்ட ஏமாற்றம், ஓவரா ஆட்டம் போட்ட ரோகிணிக்கு ஏற்பட போகிற அவமானம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தான் இன்னைக்கான Sirakadikka Aasai serial குறித்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் இந்த சீரியலில் பார்த்தீங்கன்னா இதற்குத்தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரா அப்படிங்கிற மாதிரியா சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கிற அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மனோஜ் அண்ட் ரோகிணிக்கு பெருத்த அவமானம் காத்துட்ருக்குது. அதாவது ரோகிணி மனோஜை எப்படியாச்சும் வசியம் பண்ணி தன்னோட பக்கம் இழுத்துடணும் அப்படிங்கிற மாதிரியா குதூகலத்துக்கு பிளான் போட்டிருக்கிறாங்க. ஆனால் அதுக்கு ஆப்பு வைக்கிற விதமாக மக்கு மனோஜுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் நடந்துருச்சு. அதாவது வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்குற நபர் நிறைய பொருட்கள் வேணும் அப்படிங்கிற மாதிரியா லிஸ்ட் கொடுத்துருக்கிறாரு. அதன்படி மனோஜ் நான் எல்லாத்தையும் இருந்து சமாளிச்சுக்கிறேன், நீ ஆசைப்பட்ட மாதிரியா கல்யாணத்துக்கு போயிட்டு வா அப்படிங்கிற மாதிரி டாட்டா காமிச்சாரு. இங்கே தான் மனோஜுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆப்பு இருக்குது. அதாவது மனோஜ் கிட்ட வாங்கின பொருளுக்கு கொடுத்த பணம் எல்லாமே கள்ள நோட்டாக மாறிடுச்சு. இது தெரிஞ்ச போலீஸ் இதெல்லாம் கள்ள நோட்டு அப்படிங்கிற மாதிரியா எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ஆக மொத்தத்தில் மக்கு மனோஜோட தலையில் யாரோ ஒருத்தர் பயங்கரமாக மிளகா அரைச்சிட்டாரு. இது யாருக்கு சந்தோஷமாக இருக்குமோ இல்லையோ, இந்த சீரியலை பார்க்குற ரசிகர்களுக்கு பார்த்தீங்கன்னா பயங்கர ஆனந்தமாக இருக்குது. ஸோ அந்த வகையில் இந்த கண்கொள்ளாத காட்சி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ரீசெண்டாக வந்துட்டு ஒளிபரப்பாச்சு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஏமாந்த மனோஜ் கடைசியில் விஜயாவோட காலடியில் விழுது கெஞ்சுறாரு. விஜயா மனோஜை வெளுத்து வாங்குற அளவுக்கு பார்த்தீங்கன்னா அடி பின்னிடுறாங்க. கடைசியில் விஜயா கிட்ட உதவி கேட்டு மீனா கொடுத்த நகையை தரும்படியும் கெஞ்சுறாங்க. விஜயாவும் வழக்கம் போலவே மனோஜுக்கு சப்போர்ட் பண்ணுற விதமாக நகை எல்லாத்தையுமே அடகு வைக்கிறதுக்கு கொடுக்குறாங்க. அடகுக்கு எடுத்துகிட்டு போன மனோஜுக்கு தேவையான 4 லட்சம் ரூபாய் கிடைக்காததுனால அந்த நகையை மனோஜ் வித்துடுறாரு. இந்த சமயத்தில் முத்து மாடியில் ரூம் கட்டுறதுக்கு மீனாவோட நகையை அண்ணாமலை கிட்ட கேட்குறாரு. உடனே அண்ணாமலை விஜயா கிட்ட மீனா கொடுத்த நகையை கேட்குறாரு. அப்போது விஜயா நான் கொடுத்த நகையை திருப்பிட்டு வா அப்பா கேட்குறாரு இந்த மாதிரி சொன்ன நிலையில மனோஜ் நான் அதை அடகு வைக்கல வித்துட்டேன் அப்படிங்கிற மாதிரியா வெக்கமே இல்லாமல் சொல்கிறாரு. இதை கேட்டு அதிர்ச்சி அடைந்த விஜயா எப்படி இதை சமாளிக்கிறது அப்படிங்கிற மாதிரியா தெரியாமல் முழிக்க போகிறாங்க. கடைசியில் மீனா முத்துவை அசிங்கப்படுத்தி பேசின மனோஜன் ரோஹிணிக்கு ஏற்பட்ட அவமானமாக கண்டிப்பாக ஒரு பயங்கர தண்டனை வந்துட்டு கிடைக்க போகுது. ஸோ என்ன நடக்க போகுது? Manoj, Rohini and Vijaya, so இவங்க மூணு பேரும் மீனாவோட இந்த நகை விஷயத்தை எப்படி சமாளிக்க போகிறாங்க அப்படிங்கிறத சுற்றி தான் இனி அப்கமிங் எபிசோட்ஸ் அண்ட் கதைகள் எல்லாமே இருக்க போகுது. ஆக்சுவலாக பார்த்தீங்க அப்படின்னா மனோஜ் வந்துட்டு தன்னோட கைக்குள்ளே போடணும் அப்படின்னா தனக்கும் மனோஜுக்கும் ஒரு குழந்தை கண்டிப்பாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியா ரோகிணி பார்த்தீங்கன்னா குழந்தைக்கு பிளான் போட்டாங்க. பட் இந்த சமயத்தில் மக்கு மனோஜ் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஒரு பயங்கரமான ஒரு ஏமாற்றத்தில் வந்து சிக்கி அதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரி பண்ணியிருக்கிறாரு. ஸோ எனிவே இனி என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.